கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 1 யோவான் 2வது அதிகாரம். ஒரு தேவனுடைய மனுஷனா, தேவனுடைய வார்த்தையை கொண்டு வரக்கூடிய மனுஷனா, ஒரு சில நேரங்களில் நம்ம சக விசுவாசிகளை, சபையில் உள்ள விசுவாசிகளை கடிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் வருது. ஸோ அந்த மாதிரியான தருணங்கள், கடினமான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய தருணங்கள் அல்லது போதனைக்குரிய நேரம். ஸோ அந்த மாதிரியான போதனைகளை எப்படி ஒரு தேவ மனுஷன் பண்ணணும்? ஸோ 1 யோவான் 2வது அதிகாரம் படிக்கும்போது அதை நான் பார்த்தேன். யோவான் ரொம்ப அழகாக அதை பண்ணுறான். 2:15 உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்திலே அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. பிதாவினுடைய அன்பும் உலகத்தினுடைய அன்பும் ஒரே நேரத்தில் ஒரு விசுவாசியினுடைய இருதயத்தில் இருக்க முடியாது. இது ஒரு உபதேசம். ஆனால் அந்த உபதேசத்துக்கு முன்னாடி 2வது அதிகாரம் 12லேருந்து 14 வரைக்கும் இருமுறை அவங்களுடைய ரட்சிப்பை குறித்து, அந்த ரட்சிப்பினுடைய நிச்சயத்தை குறித்து ரொம்ப அழகாக அந்த விசுவாசிகளுக்கு உணர்த்திட்டு அப்புறமா உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள் அப்படின்னு எழுதுகிறான். 2:12 பிள்ளைகளே, அவருடைய நாமத்தின் நிமித்தம் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். மன்னிக்கப்பட்டதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். எதுக்காக நான் சொல்ல வர்றதை சொல்கிறேன்? நீங்கள் ரட்சிக்கப்பட்ட நபர்கள். பிதாக்களே, ஆதி முதலிருந்து நீங்கள் அவரை அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன். அவரை அறிந்திருக்கிறீர்கள், ஆகையால் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். வாலிபரே, பொல்லாங்கனை நீங்கள் ஜெயிச்சதினால் உங்களுக்கு இதை எழுதுகிறேன். அதே போல எழுதி இருக்கிறேன். ஸோ ஒரு விசுவாசியினுடைய ரட்சிப்பை, தேவனுடைய அன்பை அந்த விசுவாசிக்கு எடுத்து காண்பிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு கடினமான உபதேசம் அல்லது ஒரு போதனை யோவான் கொண்டு வரான். இது எப்படி இருக்குன்னா, கர்த்தர் வந்து ஆதாமை வந்து பாவத்தின் நிமித்தம் நிர்வாணமாக ஏதேன் தோட்டத்திலேருந்து வெளியில் விடல. ஆதாமனுடைய பாவத்துக்கு அப்புறமா அவனை ஒரு மிருகத்தினுடைய தோலில் உடுத்தி அவனுடைய நிர்வாணத்தை முழுசாக மூடி அவன் முழுவதுமாக மன்னிக்கப்பட்டிருக்கிறான் அப்படின்ற அந்த நிச்சயத்தை அவனுடைய இருதயத்தில் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவனை கடிந்து கொண்டு ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பினார். ஸோ ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியில் வரும்பொழுது ஆதாமுக்கு தேவன் என்னை நேசிக்கிறார், என்னுடைய நிர்வாணத்தை மூடியிருக்கிறார், எனக்காக அந்த மிருகத்தினுடைய ரத்தம் சிந்தப்பட்டது அப்படின்றத உணர்த்தினதுக்கப்புறம் அந்த உணர்வோடு கூட ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியில் வரோம். ஸோ நம்மளுடைய போதனை சக விசுவாசிகளை கடிந்து கொள்ளும் பொழுது அவர்கள் தேவனால் நேசிக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு நிச்சயத்தோட கடிந்து கொள்ளப்பட வேண்டும். ஸோ அந்த ஒரு பகுதி ரொம்ப அருமையாக இருந்த பகுதி 1 யோவான் 2. ஆமென்.